ஹலோ ட்ரேடர்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்க. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வருது. ஒரு சில வேலைலாம் இருந்துச்சு, அதனால தான் வீடியோஸ்லாம் கரெக்டாக பண்ண முடியல. எனிவே இனிமேல் வந்து கண்டினியூ வீடியோஸ் வந்து வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் இன்றைக்கி வீடியோஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது கல்யாண் ஜுவல்லர் ஸ்டாக்ஸ் வந்து எதனால தான் இங்கே ஸ்டாக்ஸ் வந்து இங்கே டவுன்ஃபால் ஆகுது, இதுக்கான ரீசன் தான் என்ன, இந்த ஸ்டாக்கை நான் பை பண்ணுவேனா இல்லையா, இன்றைக்குள்ள வீடியோஸில் எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸில் டிஸ்கஸ் பண்ணி அனலைஸ் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே சேட்டில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹை போனது ஒரு அரௌண்ட் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிகர் வரைக்கும் ஹை போச்சு. அண்ட் லோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அரௌண்ட் பிடிச்சிங்க ஒரு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஒரு ஃபோர் செவன்ட்டிங்கிற ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு கீழே போனதுக்கான ரீசன் ஒரு சில ரீசன்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா இப்போ நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரீசன் இங்கே வந்து ஃபண்ட் மேனேஜர் இஷ்யூஸ்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே இப்போ நான் சொல்ல போகிற ரீசன்ஸ் எல்லாமே இதெல்லாம் which means அஃபிஷியல்லாம் இல்லை, எல்லாமே இங்கே லீக்ஸ் அண்ட் ரூமர்ஸ் தான். அதனால தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே விழுந்திருக்கு. இந்த ஃபண்ட் மேனேஜரால் எப்படி ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்துச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே கல்யாண் ஜுவல்லர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்களா, அவங்களது ஸ்டாக் டு ப்ரைஸை இங்கே கீழே பாட்டம்லேருந்து மேலே கொண்டு போகிறதுக்காக அதனால் வந்து அவங்களுடைய ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்களே, which means ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு இல்லை, இங்கே ரொம்ப அதிகமான ஃபண்ட் மேனேஜர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே காசை கொடுத்து அதிகமாக வந்து ஸ்டாக் டு ப்ரைஸை வந்து இங்கே ஹை ஆக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் ப்ராஃபிட்டை வந்து நல்லா மேலே கொண்டு போனதுக்கு அடுத்தது புக் பண்ணுறதுக்காக இப்படின்னு சொல்லிட்டு லீக்ஸ் அண்ட் ரூமர்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா இது ரியலாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியலாக இப்போ ப்ராக்டிகல்ஸில் பார்த்துச்சுன்னா நல்லா கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே ஃபண்ட் மேனேஜர் இஷ்யூஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கீழே விழுந்திருக்கு. ஏன்னா இங்கே ஆல்மோஸ்ட் வந்து கம்பெனி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஷேர் ஹோல்டிங் வந்து அரௌண்ட் வந்து இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து லாஸ்ட் டூ குவார்ட்டராகவே ஒரு சிக்ஸ்டி டூ பர்சன்ட் தான் இருக்குது. Which means ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ஐயா நான் உனக்கு ஃபண்ட் மேனேஜருக்கு காசு தரையா, நீ ஸ்டாக் ப்ரைஸை மேலே கொண்டு போ, நீ மேலே கொண்டு போய் ப்ராஃபிட்டை புக் பண்ணு, நானும் புக் பண்ணுவேன், அண்ட் அதே சேம் டைமில் நல்லா ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நார்மலாக ஓவராலாக போயிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். ஆஸ் பர் த செபிது கைடன்ஸ் படி நல்லா கிளியராக பார்க்க முடியும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வந்து கம்பெனியே இங்கே ஹோல்டு பண்ணலாம். இதை நல்லா கிளியராக பார்க்கலாம் எல்லா ப்ரைவேட் செக்டர்லேயுமே. ஏன்னா அதே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி இயர்லேயுமே ஒரு நியர் அபவுட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்லேருந்து ஒரு சிக்ஸ்டி டூ பர்சன்ட் ஒரு அரௌண்ட் ஒரு ஆவரேஜ் பிடிச்சிக்கலாம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் கம்பெனிக்கிட்டே ஸ்டேக் வச்சுருக்காங்க. அப்புறம் எதுக்கு கம்பெனிக்கிட்டே இன்னும் ரிமைனிங் இருக்கிற ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வந்து இன்னமும் கம்பெனிக்கிட்ட இல்லை. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா அரௌண்ட் இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் ஆகிறதுக்கு. அப்படி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் ஆயிடுச்சு ஆகிறதுக்கு அங்கே கம்பெனிக்கிட்ட இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கம்பெனி போய் ஃபண்ட் மேனேஜர்கிட்ட காசை கொடுத்து அதுக்கப்புறம் நீ ப்ராஃபிட்டை புக் பண்ணி ஹையில் கொண்டு போ, வேல்யூவேஷன்ஸை மேலே கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லணும்? இதுக்கு ரொம்ப சிம்பிளாக கல்யாண் ஜுவல்லர்ஸே என்ன பண்ணலாம், எப்போ என் என்கிட்டயே ஆல்ரெடி சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருக்குது, நான் இன்னும் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணேன்னா என்னுடைய ஷேர் ப்ரைஸ் மேலே போகும், ஷேர் ப்ரைஸ் மேலே போச்சுன்னா என்னுடைய வேல்யூவேஷன்ஸ் மேலே போகும், வேல்யூ வேல்யூவேஷன்ஸ் இங்கே மேலே போச்சுன்னா எனக்கு தான் அதிகமாக ப்ராஃபிட் கிடைக்கும். அதனால் டேரெக்டாகவே கல்யாண் ஜுவல்லர்ஸே பண்ணலாமே, அப்புறம் எதுக்காக இங்கே ஃபண்ட் மேனேஜர் நடுவில் இருக்கிறாங்க? இதுலேருந்து இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ரூமர்ஸ் வந்து இங்கே ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே பாசிபிள்ஸ் இல்லை. இதுவுமே ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா ஒரு நியர் அபவுட் வந்து ரூமர்ஸுங்கிறது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அதனால் கம்பெனியுமே இங்கே நல்லா கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எப்பா இது எல்லாமே நார்மல் வந்து ரூமர்ஸ் தான், அதனால் இதுக்கு எங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்கடுத்தது அடுத்த அலிகேஷன்ஸ் எல்லாம் இங்கே கல்யாண் ஜுவல்லர்ஸ் மேலே வச்சது aircraft, income tax raid and inventory over valuation. இதோட நியூஸுமே இப்போ அதிகமாகவே சோஷியல் மீடியாஸில் அதிகமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அதனாலையுமே ஸ்டாக் த ப்ரைஸ் எல்லாமே இங்கே வேல்யூவேஷன்ஸ் எல்லாமே இங்கே டவுனில் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே எல்லாமே லீக்ஸ் அண்ட் ரூமர்ஸ் தான். இப்போ ஒன்று ஒன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து டேரக்டர் ரமேஷ் கண்ணா இவர் நல்லா கிளியராகவே இங்கே கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. எப்பா நாங்கள் எதுவுமே இது பிளான்லாம் பண்ணலை, இந்த மாதிரி நம்ம பிளேன்லாம் வாங்குறதுக்கு ஏர்க்ராஃப்ட்லாம் வாங்குறதுக்கு ஆல்ரெடி எங்ககிட்ட இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஒரு ஹெலிகாப்டர் மட்டும்தான் இருக்குது, அது மட்டும்தான் இருக்குது, மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே ரொம்ப கிளியராகவே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து டீம் மேனேஜ்மெண்ட்டுமே செபிக்கு அவங்க இன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க, எப்பா எங்கள் ஷாப்ஸ்லலாம் எதுவுமே ரைட்ஸ்லாம் நடக்கல, இதுவுமே லீக்ஸ் அண்ட் ரூமர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கடுத்தது ஃபைனலாக ஃபோர்த் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இன்வென்ட்ரி ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே இங்கே வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் மேலே இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதையுமே இங்கே நம்ம வந்து கிளியராக இங்கே ப்ராக்டிக்கலாக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே வந்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் நம்ம கிட்ட இன்வென்ட்ரி ஓவர் வேல்யூவேஷன்ஸ்னால் இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அதிகமாக இல்லை, இவங்க எந்த அளவுக்கு சேல் பண்ணியிருக்காங்க அதை வெறும் ஜஸ்ட் காமிக்கிறது தான் இன்வென்ட்ரின்னு சொல்லுவாங்க. Which means எந்த அளவுக்கு சேல் ஆயிருக்கு, எவ்வளோ வந்திருக்கு, which means bills receivable and bills payable இருக்குல்ல, அதுதான் வந்து சேல் ஆனது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது தான். அண்ட் இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே அரௌண்ட் வந்து இங்கே கிளியராக ஒன்று ஒன்று நோட் பண்ணுங்கள். டூ தௌசண்ட் எயிட்டீனில் அரௌண்ட் வந்து இங்கே இன்வென்ட்ரி நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் இன்வென்ட்ரிஸ் இருந்துச்சு. அதே வந்து ஒரு நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன்ஸு அண்ட் டுவெண்ட்டியில் எல்லாமே கோவிட் பேண்டமிக் இருந்துச்சு. ஒரு அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து which means last இயருக்கும் இப்போ இருக்கிற இயர்ஸ்க்கும் எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு அண்ட் சேம் டைம் எவ்வளோ டிக்ளைன் ஆயிருக்கு, சேல்ஸில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்க முடியும். ஒரு அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நியர் அபவுட் பிடிச்சிங்க ஒரு கேப் வந்து ஒரு five hundred five hundred crores இங்கே சேல்ஸ் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே கேப்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் பண்ணும்போது இங்கே ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்குது, இங்கே ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிற கேப்புமே ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இங்கேயுமே கேப் கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்தது நெக்ஸ்ட் இயர்ஸ்லையுமே லாஸ்ட் இயரோட ஒரு கம்பேரிசன் பண்ணாலும் வெறும் ஜஸ்ட் இங்கேயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் ஒரு கேப் இருக்க மாதிரி பார்க்க முடியுது. இதேமாதிரி கண்டினியூவாக இங்கே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் எவ்ரி இயருமே நம்ம இங்கே கேல்குலேஷன் பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மட்டும்தான் இங்கே கேப்ஸே இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற லீக்ஸ் அண்ட் ரூமர்ஸில் என்ன சொல்கிறாங்க, இன்வென்ட்ரி இது ரொம்ப அதிகமாக ஓவர் வேல்யூவேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதனாலேயுமே இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஸ்டாக்ஸு இப்போ கீழே விழுந்துட்டு தான் இருக்குது. ப்ரீவியஸில் இருக்கிற லாஸ்ட் இயர்ஸ்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒரு நியர் அபவுட் ஒரு எயிட் தௌசண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் தான் ஒரு இன்வென்ட்ரிஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற ஒரு ரீசெண்டாக வந்து செப்டம்பர் குவார்டர் ரிசல்ட் படி பார்த்தாலுமே ஒரு eight thousand seven hundred crores இங்கே இன்வென்ட்ரிஸ் இருக்குது. ஒரு அரௌண்ட் இதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளியராக புரியும். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து எடுத்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் தான் இங்கே இன்வென்ட்ரி இருக்குது. அதனால் ப்ரீவியஸ் இயரோட இப்பயுமே கம் கம்பேரிசன் பண்ணாலும் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸில் ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் க்ரோர்ஸ்குள்ளே தான் இங்கே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதனால் இதுவுமே இங்கே ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு எல்லாமே இங்கே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். எல்லாமே இங்கே ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா ஒரு நம்ம ப்ராக்டிக்கலாக அனலைஸ் பண்ணும்போது எல்லாமே இங்கே நார்மலாக தான் இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே விழுது? இந்த மாதிரி ஸ்டாக் ப்ரைஸ் கீழே விழுறதுக்கான ரீசன் ஒன்றுமே இல்லை, பேக்ரவுண்டில் இருக்கிற இந்த பிக் பிளேயர் ஆப்ரேட்டர்ஸ் பிக் ஹேண்டுன்னு சொல்லுவாங்க, இவங்க தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸை மேனுப்புலேட் பண்ணி இங்கே கீழே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கீழே கொண்டு வரதுக்கான ஆக்சுவலி ரீசன் தான் என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா எதுவுமே இல்லை. இந்த ஸ்டாக்ஸ்லேயே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் ஒரு அரௌண்ட் வந்து நல்ல பெட்டரான ஒரு வேல்யூவேஷன்ஸில் கிடச்சிருக்கு. அதனால் அவங்களுக்குமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட்லாம் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேயுமே ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து கீழே வேல்யூவேஷன்ஸில் வருது. இது வந்து ஃபஸ்ட்டு which means operator சைட்லேருந்து பார்த்துச்சுன்னா. அண்ட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அண்ட் சேம் டைம் இப்போ நான் சொல்ல போகிறது இது காமனான ரீசன். நம்ம இந்தியாலையுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து which means inflation வந்து இப்பயுமே ஹையில் தான் இருக்குது. அதனாலையுமே ஓவரால் மார்க்கெட்டுமே உங்களால் நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனாலையுமே இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நார்மலாகவே இங்கே கீழே வந்து பியரிஸ் மார்க்கெட்டில் இங்கே ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேருந்து டேரெக்டாக இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே கொண்டு போயிட்டு அண்ட் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்கன்னா அப்படியெல்லாம் சும்மாலாம் கீழேருந்து மேலே கொண்டு போயிட்டு இங்கே ப்ராஃபிட்லாம் புக் பண்ண முடியாது. ஆக்சுவலி யார் இந்த மாதிரி பேக்ரவுண்டில் ஆப்ரேட்டர்ஸ்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஏதாவது ரீசன்ஸ் வேணும் மார்க்கெட்டில் சொல்கிறதுக்கு. அதனால தான் கீழே பாட்டமில் இருக்கும்போது ஒரு விதமான ரீசன் சொல்லியிருப்பாங்க. அதே சேம் டைமில் மேலே போய் இங்கே நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணுறோன்னா அந்த டைமில் இன்னொரு விதமான ரீசன் சொல்லுவாங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்காக. அண்ட் சேம் டைம் இப்போ கீழே வந்திருக்குன்னா கீழேயுமே இந்த கீ பிக் பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல அவங்க தான் இங்கே கீழேயுமே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து எயிட் ஹண்ட்ரடுங்கிற இங்கே ப்ரைஸில் இருந்துச்சு. எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸில் அவங்க திரும்பவும் பை பண்ணுறாங்கன்னா அது வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அதே ஸ்டாக் ப்ரைஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பிடிச்சிங்க ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரடில் வருது, இல்லைனா ஒரு த்ரீ ஃபிஃப்டியில் வருது. அப்போ த்ரீ ஃபிஃப்டியில் வந்துச்சுன்னா பிக் பிளேயருக்கு என்ன இருக்கும், அதிகமாக கொடுத்து ஏன் வாங்கிட்டு இருப்பான். இதே வந்து நம்ம கீழே வந்து ஒரு பாட்டம் ரேஞ்சில் பை பண்ணிச்சுன்னா அண்ட் திரும்பவும் ஸ்டாக் ப்ரைஸை ஒரு முன்னாடி அப்சைடில் நல்ல ஒரு ரேலியில் நம்ம கொண்டு போகிறோன்னா ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே இங்கே பார்க்க முடியும். அந்த மாதிரி ஆப்ரேட்டர்ஸ் வந்து இங்கே கேம்ஸ் எல்லாமே இங்கே விளாண்டுட்டு தான் இருப்பா விளாண்டுட்டு தான் இருப்பாங்க, which means play பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால் இந்த டேப்லலாம் நம்ம மாட்டக்கூடாது. அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்கையுமே நான் இப்போ பை பண்ணுறேன்னா இல்லை அக்குமுலேட் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நான் எதுவுமே பண்ணலை. ஏன்னா நான் பண்ணுறது வந்து ஸ்விங் ட்ரேடிங் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஸ்டாக்ஸ் வந்து எப்போ திரும்ப ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகுது நான் அப்போ தான் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து நான் which means அந்த டைமில் பார்த்துட்டு அப்போ ஒரு பெட்டரான என்னோட ஸ்ட்ராட்டஜி பேசிஸில் எல்லா கண்டிஷன்ஸுமே இங்கே மீட் ஆச்சுன்னா இந்த ஸ்டாக்கையுமே நான் டெஃபினட்டாகவே பை பண்ணுவேன். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸ் டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணி விட்ருங்க. வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.